ஏனுங்கக்கா கரண்ட் பில் ரீடிங் எடுத்து போயிட்டானுங்களா? ஆளையும் காணோம், ஊரையும் காணோம்.
அடி, ரீடிங் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்க வீட்டுக்கு 12,000 ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்குதாக்கோ. என்ற வீட்டுக்கார் கேட்டு நெஞ்சு வலியோட உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஏக்கா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஐயோ, என்ற வீட்டுக்காரர் என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியலையே.
ஏன் உன்ற வீட்டுக்கார் வீட்ல இல்லையாக்கோ?
ஏக்கா, அந்த மனுஷன் காலையிலேயே வேலைக்கு போறேன்னு போயிட்டாராக்கோ. எப்பவுமே வீட்லயே உட்காந்து அந்த பொட்டி போட்டு நோண்டிட்டு இருப்பாரு. எனக்கு ஏதோ ஆபீஸ்க்கு வர சொல்லிருக்காங்கன்னு போயிருக்கிறாரு. ஆளையும் காணோம், ஊரையும் காணோம்.
ஐயோ, ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேக்குது. யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஆம்புலன்ஸ் வேற காலனிக்குள்ள வருதே. ஐயோ, முப்பதா வீட்டுக்காரர் ஆம்புலன்ஸ்ல வந்து இறங்குறாரு. என்னமோ ஆயிடுச்சு. ஏகா, ஏகா, ஒரு விஷயம் தெரியுமாக்கா? அடி, அழுதான் விஷயம் சொல்லுடி, என்னடி? ஏகா, ஏகா, ஒரு விஷயம் தெரியுமாக்கா? ஏகா, நம்ம காலனில ஆம்புலன்ஸ் வந்து நிக்குதுக்கா. ஆம்புலன்ஸ் வந்து நிக்குதா? ஏன், யாருக்கு என்னாச்சு? ஏகா, ஆம்புலன்ஸ்ல இருந்து முப்பதா வீட்டுக்காரர் இறங்குறாருக்கா. என்னமோ ஆயிருக்குக்கா. வாக்கா, சீக்கிரம் வாக்கா. என்னடி சொல்ற? இதோ வந்துட்டேன்.
என்ன ஒரே ஆம்புலன்ஸ் சவுண்டா கேக்குது? யாருக்கு என்னாச்சு? ஐயோ, என்ன புருஷன்! ஐயோ மாமா, ஏன் மாமா, என்னாச்சுங்க? ஐயோ மாமா, என்னாச்சுங்க மாமா? மாமா எந்திரிங்க மாமா.
ஏமா, இவர் உன்ற புருஷனா?
அண்ணா, இவருக்கு என்ன ஆச்சுங்கண்ணே? எப்படிண்ணா ஆம்புலன்ஸ்ல வந்தாருண்ணே?
ஆ, திடீர்னு மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்கன்னா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தாங்கம்மா.
ஐயோ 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 மாமா மாமா என்னாச்சுங்க மாமா? எந்திரிங்க மாமா, மாமா எந்திரிங்க மாமா. மாமா உங்களுக்கு என்னாச்சுங்க மாமா? எந்திரிங்க மாமா.
இடி முப்பாத்தா, என்னாச்சுடி? என்னாச்சுடி பஞ்சுக்கு? ஐயோ பஞ்சண்ணே, இப்படி அநியாயமா போயிட்டீங்களே பஞ்சண்ணே. இவ்ளோ சின்ன வயசுலயா சாவு வரணும்?
மாமா நில்லுங்கம்மா, பேச விடுங்கம்மா.
அண்ணே டாக்டர் அண்ணே, எங்க பஞ்சண்ணே சாகும்போது கடைசியா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா?
ஐயோ, என் வீட்டுக்காரர் என்ன விட்டுட்டு போயிட்டாரா?
அழுகாதடி முப்பாத்தா, இப்படி பண்ணிட்டு பஞ்சு போயிட்டானேடி முப்பாத்தா. அக்கா அக்கான்னு வாய் நிறையா கூப்பிட்டானே.
அடைச்சி நிறுத்துங்கம்மா, அந்த நல்லா தான் படிச்சுட்டு இருக்கிறா பாருங்க. யோ எந்திரியா, வீடு வந்துருச்சு.
என்னது, பஞ்சண்ணே உயிரோட தான் இருக்கிறாரா?
ஐ மாமா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைங்களா? எந்திரிங்க மாமா.
ஏன் நான் செத்து சுடுகாட்டுக்கு போயிருவேன்னு நினைச்சிட்டு இருந்தியாக்கோ?
ச்சே, எதுக்கு இப்படி பேசுறீங்க வெள்ளிக்கிழமை எதுமா?
என்னது வெள்ளிக்கிழமை எதுவுமே பேசிட்டு இருக்கேனா? அடி லூசு லூசு, உன்னாலதானே இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன் நானு.
என்னாலயா? என்னால எதுக்கு நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்க?
நம்ம வீடு கரண்ட் பில் எவ்வளவு வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு வந்திருக்குது?
14,000 ரூபாடி மெண்டலு, 14,000 ரூபா.
என்னது, கரண்ட் பில் 14,000 ரூபா வந்திருக்குதா?
அதை கேட்டதும் நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்தவன் தான் இப்ப தாண்டி எந்திரிக்கிற. சார் ஹாஸ்பிட்டல் பில்லு ஒரு 4,000 ரூபா தரணுங்க, அதையும் சேர்த்திக்கோங்க. என்னது ஹாஸ்பிட்டலுக்கு பில்லு தரணுமா? ஐயோ எனக்கு மயக்கம் வருதே.
சார் சார் முதல்ல எந்திரிங்க சார், இன்னும் நிறைய பேஷண்ட்டுங்களை போய் பார்க்கணும். உங்க கூடயே நின்றுட்டு இருக்கிற ரொம்ப நேரமா.
அண்ணா அண்ணா கோவப்படாதீங்க. 4000 ரூபாய் உங்களுக்கு ஜிபே பண்ணி விடுறேனே. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்கண்ணே.
ஜிபே பண்றியா? உங்ககிட்ட ஏதிரி அவ்வளோ காசு?
நீங்க சம்பளம் வந்து எனக்கு கொடுப்பீங்கல்ல மாமா, அந்த காசுல கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன் மாமா. 4000 ரூபாய் கொடுத்துடலாம்.
என்ன உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையா?
ஏன் நான் செத்து போயிடுவேன் அதை நினைச்சு எங்க வீட்டுல 16 நாளைக்கு உட்காந்து சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தியா நீ?
அட போங்கண்ணே, இப்படி யாராவது நினைப்பாங்களா?
ஆமாங்க, நான் கூட உங்களுக்கு என்னமோ ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டு இருந்தேங்க. இவதான் நீங்க செத்து போயிட்டீங்கன்னு ஊரு கூட்டி அப்பாடி வச்சிட்டு இருந்தாலாக்கு.
அது வந்து muppatha, வீட்ல அடுப்புல சாப்பாடு வச்ச அவசரத்துல பார்க்காம வந்துட்டேன். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏனும் குஷ்பக்கா, ஏன் இப்படி நிக்கிறீங்க?
இல்லைங்க தம்பி, கரண்ட் பில்லு எங்க வீட்டுக்கு 12,000 வந்துருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு 14,000ங்களா? அதான் தவிச்சு போய் நின்னுட்டு இருக்கிறேன்.
உனக்கு ரொம்ப லொல்லுக்கா, ரொம்ப முக்கியம் உனக்கு. நானே வீடு கரண்ட் பில் இப்படி வந்துருக்குதுன்னு பதறி போய் நின்னுட்டு இருக்கிறேன். என்ற புருஷன் மயக்கடிச்சா விழுந்திருக்கிறாரு. உனக்கு ஒன்றரை வீட்டை விட என்ற வீட்டுக்கு அதிகமா வந்திருக்குன்னு நினைப்பாக்கும்.
ஏ சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லி இதுக்கு போய் கோச்சுக்கிற. சரி சரி, தம்பி உள்ள கூட்டிட்டு போ, நான் போய் மத்த வேலையை பாக்குறேனாக்கும்.
ச்சே, பக்கத்துல இருக்கிறவங்க ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா யார் வீட்டை விட யார் வீடு பெட்டரா இருக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க மாமா, வாங்க உங்களை கூட்டிட்டு போய் வீட்டுல படுக்க வைக்கிறேன்.
ஏடி முப்பாத்தா, இவ்வளோ கரண்ட் பில்லு வந்திருக்குது, என்னடி பண்ண போறோம்? யோ முத ஸ்ட்ரக்சரை விட்டு இறங்கியா, நாங்க போகணே.
மாமா இறங்கிருங்க, இனிமேல் கால உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
வரேன்.
ஏனுங்க மாமா, எல்லாத்தையும் எதுக்கு இப்படி ஸ்கூல் பசங்களோட உட்கார வச்சிருக்கீங்க? என்ன சொல்ல போறீங்க? என்னடா பஞ்சு, ஏதோ அம்மா கிட்ட பேசணுமா?
அம்மா, கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்கு தெரியுமா? 14,000 ரூபா வந்திருக்குது. வெயில் காலத்துல இப்படி போட்டு கரண்ட் அடிச்சிங்கன்னா நான் வாங்குற சம்பளத்தை இபி ஆபீஸ்ல கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமாக்கோ?
கரண்ட பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்கிற? நான் என்ன யூஸ் பண்றேன்? நான் ஒண்ணுமே பண்றதில்ல. இவ தான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றா, மிக்ஸி யூஸ் பண்றா, கிரைண்டர் யூஸ் பண்றா, லைட் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க, ஃபேனை பூரா ஓட வச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லுடா. அம்மாவே பாவம், ஒரு ரூம்குள்ள முடங்கி போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற, என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற.
ரூம்குள்ள முட்டங்கிட்டு உட்காந்துட்டு இருக்குது, முடங்கிட்டு.
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான். ஏடி முப்பாத்தா, எல்லாத்தையும் பார்த்து அளவா யூஸ் பண்ணு.
ஏனுங்க மாமா, உங்களுக்கே ஏதாவது நியாய தர்மம் தெரியுதா இல்லையா? அப்புறம் நான் பேசி புட்டனா முப்பாத்தா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா, வாயை திறந்தாலே அதையாவது ஒண்ணு சொல்றாம்பீங்க.
ஏன் அப்படி என்ன சொல்ல போற?
உங்க அம்மா ஒரு ரூம்குள்ள முடங்கி போய் உட்காந்துட்டு இருக்குது. நீங்க வேறங்க மாமா, அந்த ரூம்குள்ள போய் பாருங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு 24 மணி நேரமும் இருக்குது. ஏசி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏடி ஏசி உங்க அப்பா வீட்ல இருந்து கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற? என்ன புருஷன் காசுல வாங்கி போட்டுருக்கிற, அப்புறம் நான் போடாம யார் போடுவா?
நீங்க பாருங்க தேவையில்லாம எங்க அப்பா இழுத்துட்டு இருக்காங்க சொல்லிட்டேன் நானு. எங்க ஊருக்கு எதுக்கு ஏசி? எங்க ஊர் குளு குளு குளுன்னு இருக்குமாக்கோ, ஃபேனுக்கே அங்க வேலை இல்ல. இந்த ஊர் தான் வெயிலு அநியாயத்துக்கு அடிக்குது. தெரியாதனமா வாக்கப்பட்டு வந்துட்டு பாடாதோட பட்டு இருக்கிறாங்க நானு. என்னை பேச வைக்காதீங்க.
ஐயோ, உங்க சண்டை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்னை பேச விடுறீங்களா?
இதுக்கு தாங்க மாமா சொன்னேன் நான் ஆரம்பத்திலே பேச மாட்டேன்னு. உங்க அம்மா பேசுறது கொஞ்சமாவது வாய் கடுக்குதா? அவங்க புருஷர் காசுல தான் ஏசி வாங்கி போட்டாங்க. கரண்ட் பில் யாரு? அவங்க புருஷர் காசுல கட்டிட்டு இருக்காங்க.
பட்டிக்காடா இருந்தாலும் நம்ம கொண்டாடிக்கு மண்டையில மூளையெல்லாம் இருக்கதான் செய்யுது. நல்லா தான் கேள்வி கேட்கறான். ஏமா அவ கேக்குறது சரிதான். உன்னோட ரூம்ல 24 மணி நேரம் ஏசி ஓடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் கரண்ட் பில் வராம என்ன வரும்? அவளை போய் மிக்ஸி யூஸ் பண்றா, கிரைண்டர் யூஸ் பண்றா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அட மாமா, ஏசி கூட ஓடிட்டு போட்டும், அதையும் ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருந்த புள்ளைய எப்படி பேச வச்சுட்டான்னு பாரு. நான் என்ன பேச வச்சேன்? என்ற உனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னென்னமோ பேசி அவனை மயக்கி வச்சிருக்கிறான் பாரு, எப்படி பேசுறான்னு. நீங்க பாருங்க, பேசாம உட்காந்துட்டு நான் உங்ககிட்ட பேசவே இல்லையாக்கும்.
ஐயோ என்ன பேச விடுங்களேன்.
வயசான காலத்துல நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு ஏசி வாங்கி மாட்டிருக்கிறேன், அது இவ்வளவு பொறுக்குதா? மாமா, நான் ஏசிக்கு கூட ஒன்னும் சொல்லல மாமா. உங்க அம்மா தலைக்கு என்னமோ ஒரு மிஷினை வச்சு காத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன மிஷின் எனக்கு தெரியல, அதெல்லாம் கரண்ட்ல தானே ஓடுது.
ஆமா
பட்டி கடுன்னு பார்த்தோம்னா இது இதெல்லாம் நோட் பண்ணிருக்கிறவரு. அப்புறம் அடுப்படியில ஒரு டப்பா ஒன்று வச்சிருக்காங்க. அதுல உங்க அம்மா பிரெட்டை வச்சு அமுக்கிட்டு மூடி மூடி எடுக்கிறாங்க. அது என்ன கருமாந்திரமா எனக்கு தெரியல, அது கரண்ட்ல தானே ஓடிட்டு இருக்குது.
ஆமா, டோஸ்டரு.
பாருங்க மாமா, அதனால வாயில கூட வர மாட்டேங்குது. நான் வைக்கிற சோறு குழம்புலாம் திங்கிறது இல்ல. என்னென்னத்தையோ பண்ணி பண்ணி உங்க அம்மா தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் கரண்ட்ல தான் ஓடிட்டு இருக்குது. இத்தனை பண்ணிட்டு என்னைய ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றா, கிரைண்டர் யூஸ் பண்றாங்கறாங்க. இட்லி இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா இருக்குதுன்னு திங்கிறாங்கல்ல. தோசை சுட்டு கொடுக்கும்போது மாவு எங்க இருந்து வருது? கிரைண்டர்ல இருந்து தான் வருது. பாரு, ஒண்ணுமே தெரியாது. ஊக்கட்டம் மாதிரி இருக்கிறன்னு நினைச்சோம்னா இவன் நமக்கே ஆப்பு வச்சு அனுப்பிடுவா போலயே.
அம்மா இப்பதான் தெரியுது வீட்டுக்குள்ள முக்காவாசி கரண்ட் உன்னாலதான் ஜாஸ்தியா வருதுன்னு.
அப்புறம் பாருங்க மாமா, அனாவசியமா நான் ஃபேன் எல்லாம் போடுறதே இல்லையாக்கும். ஆமாடா, அவ 24 மணி நேரம் எங்க வீட்ல இருக்கிறா. குஷ்பு வீட்லயும் உமா வீட்லயும் ரோட்லயும் களத்துலயும் உட்கார்ந்து கிடக்குறா. இப்ப உங்களை கேட்டாங்களா? நீ மட்டும் நீ சொன்ன, அப்புறம் நான் உன்னை சொல்ல வேணாமா? கிளவி வாய்ப்பு கிடைச்சா போதும், வாரங்களை தூக்கி மேல ஓட்டுருமே. ஐயோ சீக்கிரம் முடிச்சு விடுங்க, விளையாட போகணும். ஏ குட்டவாத்து, வாயை வச்சு கம்முனு குறக்கும். இங்க என்ன வஜைக்கு போயிட்டு இருக்குது, விளையாட போறியா? ஏய் கம்முனு இருடா, நீ வேற ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கற?
ஐயோ உங்க பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் விடுங்களேன். இப்ப 14,000 ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்குது, அதையாவ சரி பண்ணுவா?
கட்டு பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாம் சௌரியத்துக்கு வச்சு எரிக்கிறாங்கல்ல, அப்புறம் கரண்ட் பில் வராம என்ன வரும்? இங்க யாருங்க பிரச்சனை ஒண்ணுன்னு பேசிட்டே இருக்கிறீங்க நீங்க. உங்ககிட்ட எல்லாம் நான் பேசவே விரும்பல. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஏசி போட்டுக்கிறீங்க, ஏர் கூலர் போட்டுக்கிறீங்க, ஃபேன் போட்டுக்கிறீங்க, டிவி போட்டுக்கிறீங்க, ஜாலியா இருக்கிறீங்க. அப்புறம் கரண்ட் பில் மட்டும் நாங்க எதுக்கு கட்டணும்?
ஐயோ கொஞ்சம் விடுங்க, கரண்ட் பில்லை கட்டி தொலைற. ஆனா அடுத்த மாசம் எனக்கு இப்படி கரண்ட் பில் வரவே கூடாது.
அதுக்கு நாங்க என்ன பண்றது?
வீட்டுல ஏசி ஓடவே கூடாது.
ஏய் பஞ்சு, ஏன்னா இப்படி சொல்லிட்ட? கரெக்டா தீர்ப்பு சொல்லிருக்கீங்க மாமா. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இருக்குடி, உனக்கு நிம்மதியா இருக்கும். வயசான காலத்துல ஒரு ஏசி போட்டு நிம்மதியா தூங்க முடியலனா அந்த வீட்ல எதுக்கு இருக்கோனே?
அப்புறமும் பார்த்தா எப்பவுமே ஃப்ரிட்ஜு சுவிட்சை நீ போடவே கூடாது. போட்டேன்னு வச்சுக்கோ ஏன் கையை வெட்டிடுவேன்.
அப்புறம் மாவளாட்டி எதுலிங்க மாமா வைக்கிறது?
உங்க அம்மா வீட்டு பீர்வால வையி மறுநாள் எடுத்து சுட்டுக்கலாம்.
நக்கல் கூட குறைச்சல் இல்ல.
அப்புறம் பசங்களா, நீங்க ஃபேனு டிவியில போடவே கூடாது.
ஏப்பா சென்ட்ரலைஸ்டு ஏசி வாங்கி மாட்ட போறீங்களா?
எதுக்கு சென்ட்ரலைஸ்டு ஏசி? உன்னை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கட்டுமா? இனிமே ஃபேனு டிவின்னு எங்கேயாவது கையை வச்சீங்க கை இருக்காதாக்கும். நான் சொன்னதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அடுத்த மாசம் கரண்ட் பில்லே வராது.
ஏனுங்க மாமா, ஃபேன் போடாம டிவி போடாம இருக்கலாம், மிக்ஸி போடாம கிரைண்டர் போடாம எப்படிங்க மாமா இருக்க முடியும்?
நீ தோசையும் சுட வேண்டாம், இட்லியும் சுட வேண்டாம், சோத்தையே வடிச்சு வடிச்சு கொட்டு, நாங்க திங்கிறோம்.
ஆமா, மிக்ஸி எல்லாம் போடாம குழம்புக்கு எப்படிங்க மாமா அரைக்கிறது?
ஆட்டங்கள் அம்மிக்கல் வெளியே கிடக்குது, அதுல அரைச்சி இனிமேல் குழம்பு வை.
எப்படி மாமா ஆட்டங்கள் அமைக்கிறதுல அரைக்கிறது?
உங்க அப்பா வீட்டில் அத்தனடி அரைச்சிட்டு இருந்த, இப்ப என்னமோ அதிசயமா மிக்சி கிரைண்டர்னு கேக்குற.
ஏய், அவ பழச மறந்துட்டு பேசுறாடா. அவ வந்த புதுசுல ஆட்டங்களே அமைக்கலின்ட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தா. கேட்டா மிக்சியும் கிரைண்டரையும் போட தெரியாதாமா. இப்ப எல்லாம் போட்டு பழகிட்டா அதெல்லாம் இல்லாம இருக்க முடியல.
காலையில வந்து இட்லி சுடு தோசை சுடுன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷியா இருக்க மாட்டேனாக்கும். உங்களுக்கு இந்த மாமா தேங்காய் சட்னி யார மாங்காய் சட்னி யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் வச்சுக்கிறேன்.
எல்லாத்துக்கும் முக்கியமா ஒன்று சொல்றேன்.
என்னப்பா?
நான் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் போட்டு எரிச்சுக்கலான்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை புளி போட்டு அழிச்சிருங்க.
எதுக்குங்க மாமா புளி போட்டு அழிக்கணும்?
ஏ, நீ தான் புளி போட்டு விளக்கணுமான்னு கேட்பீலடி, அதுக்கு சொன்னேன்.
ஓ,
நான் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அதை மறந்துருங்க. ஏன்னா போகும்போது ஃபியூஸ் கட்டையும் பிடுங்கிட்டு போயிடுவேன்.